சிறு பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. யா மா வை ஏற்ற நண்பன். குறிஞ்சி யாமம் இரவு பத்து மணி முதல் பின்னிரவு ரெண்டு மணி வரை. முல்லை மாலை பொழுது மாலை ஆறு மணி முதல் முன்னிரவு பத்து மணி வரை. மருதம் வைகறை இரவு ரெண்டு மணி முதல் காலை ஆறு மணி வரை வைகறை பொழுது. நெய்தல் ஏற்பாடு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. பாலை நண்பகல் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ரெண்டு மணி வரை. காலை பொழுது காலை ஆறு டு பத்தை நம்ம காலைன்னு சொல்கிறோம். அந்த பொழுது இதில் எதுலேயுமே வரல. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, யாமாவை ஏற்ற நண்பன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. யாமம் என்பது வந்து இரவு பத்து மணி முதல் பின்னிரவு ரெண்டு மணி வரை. மாலைங்கிறது மாலை ஆறு டு முன்னிரவு பத்து மணி வரை. வைகறைங்கிறது இரவு ரெண்டு மணிலேருந்து காலை ஆறு மணி வரை, சூரியன் உதிக்கும் அந்த பொழுது. நெய்தல்ங்கிறது ஏற்பாடு, நெய்தல்ல ஏற்பாடு, ஏற்பாடுங்கிறது பிற்பகல் ரெண்டு டு மாலை ஆறு மணி வரை, சூரியன் அப்படியே மறையும் பொழுது. பாலை நண்பகல்ங்கிறது காலை பத்து டு பிற்பகல் ரெண்டு மணி வரை. நன்றி.